இனிய மாலை வணக்கம். நான் இந்த தமிழ்ச்சங்கத்தில் துணைத் தலைவராக இருக்கிறேன். நான் சேலம் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியில் பணிபுரிந்தேன். 18 வயதிற்கு முன்னதாகவே அப்போது இருந்த தலைவரான கே. சுப்பிரமணிய கவுண்டர் அவர்கள் 17 வருடம் 8 மாதத்திலே என்னை வேலையில் சேர்த்து கொண்டார். 40 வருடம் 4 மாதம் என்னுடைய பணிக்காலம் வெற்றிகரமாக முடிந்து நல்லபடியாக வெளியே வந்து விட்டேன். அதுக்கு பின்னால் தமிழ்நாடு அன்பு வழி அறப்பணி மன்றம் மூலமாக பல சேவை செய்ய இதில் மாவட்ட தலைவராக இருக்கின்றேன். விடியல் சட்டசபை பேரவை என்ற அமைப்பிலும் மாவட்ட அமைப்பாளராக இருக்கிறேன். அதுக்கு ஒரு நீதிபதி தலைவராக இருக்கிறார். குகன் என்கிற கருணாநிதி நாமக்கல் இருக்கின்ற நபர். ஓய்வு நேரத்தை பொது பணிகளை சேவை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு நான் வந்து சேர்ந்திருக்கிறேன். தமிழ்ச்சங்கமானது எனது மிக்க மகிழ்வான ஒரு நேரங்களை எனக்கு கொடுத்திருக்கிறது. அதற்காக தலைவர் கோவிந்தராஜ் அவர்களுக்கும் இங்கே சேவை தர்ம சேவைகளை சிறப்பாக செய்து வரும் ஐயா ஈ அவர்களுக்கும் மற்றும் உங்கள் அனைவருக்கும் இந்த புத்தாண்டு வாழ்த்துக்கள் தெரிவித்து மகிழ்வோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க மகிழ்ச்சி. ஐயாவுக்கு நமது அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் கௌரவ தலைவர் பொன்னாடை பொருத்தி கௌரவிப்பார்.
சார் இங்கே பாருங்க சார்.
இன்னொரு விஷயத்தை நான் சொல்லி ஆகணும். எங்கள் அப்பா எப்படி எங்களுக்கு வந்து இந்த உறுதுணையாக அந்த சமூக சேவைக்கு இருந்தாங்களோ அது மாதிரி என்னுடைய குடும்பம். நேற்று ஒரு எல்லாரும் சேர்ந்து நம்ம வெளியே போனதே இல்லை 10 ஆண்டுகளா. அப்போ என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் நாம் வந்து ஒரு நல்ல பக்க அருகாமையில் இருக்க ஏற்காடுக்கு எங்களை புக் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி நானும் அவங்களோட போயிட்டு காலையில் அதிகாலையில் எழுந்திரிச்சு ரெடியாக 8, 9க்கெல்லாம் வந்து இந்த நிகழ்ச்சியை என்னை சிறப்பிக்கணும். ஆனால் வேறு 2-3 நிகழ்ச்சி இருந்தது. நம்ம இடத்துல நம்ம ஊரில் ஒரு தமிழ் வளர்ச்சிக்காக ஒரு நிகழ்ச்சி விட்டுட்டு வேற பல்வேறு நிகழ்ச்சிக்கு போய் என்ன பண்ண போகிறோம்? நண்பர்களாகட்டும், IAS 5 பேர் இன்னைக்கு வந்து என்னை கூப்பிட்டுருக்காங்க. 5 IAS வந்திருக்காங்க அடிஷ்னல் செக்ரட்டரி லெவலில். இன்னைக்கு நைட்டு அவங்க ஃபேமிலியோடு வந்தாங்க. காலையில் 11 to 2 வரலும் ஒரு சின்ன கெட் டுகெதர் நிகழ்ச்சிக்கு என்னை கூப்பிட்டாங்க. நான் போகல. எல்லாருக்கும் எனக்கு வாழ்த்து அனுப்பிக்கிட்டே இருக்காங்க. நான் இந்த மாதிரி நிகழ்ச்சியில் இருக்கேன்னு சொன்னோன்னே தமிழுக்காக நீங்கள் போறீங்க, அதனால நான் விட்டுட்டு வந்துட்டேன். ஆகவே முதல்ல வெற்றி அடைஞ்சிட்டோம். முதல் வெற்றி நமக்கு அகில இந்திய தமிழ் சங்கத்தில். இப்போ நான் வாட்ஸ்அப் பார்த்துட்டே இருக்கேன். காசி விஸ்வநாதன் IAS மட்டும் இல்லாமல் எல்லாருமே எனக்கு வாழ்த்து சொல்லி போட்டிருக்காங்க. ஆகவே TNPSC chairman தெரியும், தமிழ்நாட்டுக்கே ஒரு பெரிய விடிவிளக்கு நமக்கு TNPSCயில் அவர் தெரியாத யாரும் இருக்க முடியாது. அவர்லாம் நான் வந்து இப்போ எல்லார்ட்டையும் ஃபோன்லேயே பேசுவேன், தொலைபேசியிலே பேசக்கூடிய அந்த வாய்ப்பை இறைவனுக்கு கொடுத்துருக்காரு. என்னென்னா என்னுடைய கடின உழைப்புக்கு என் தந்தையார் உறுதுணையாக இருந்தார். அதே போல் என்னுடைய குடும்பம் காலையில் பார்த்தீங்கன்னா 9 மணிலேருந்து வந்தேன், இங்கே தான் இருக்கேன். இதுவரை வீட்டிலேருந்து ஒரு அழைப்பு வரல, பக்கத்தில் தான் இருக்காங்க, என்னை அழைப்பு வரல. நான் போய் இதில் ஒன்றிட்டுனா வரமாட்டேன்னு தெரியும். ஆகவே 4 நாள் ஆனாலும் தெரியும், குடும்பத்திலேருந்து கூட மாட்டேன். ஆகவே அந்த வாய்ப்பை வந்து என் குடும்பமும் இன்று எனக்காக ஒதுக்கி நான் எனக்காக என்னுடைய வந்து சுதந்திரமாக விடங்காட்டியும் இன்னும் நிறைய சேவைகளை செய்வதற்கு என்னுடைய குடும்பம் உறுதுணையாக இருப்பது என்பதை உங்களிடத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
உண்மையான செய்தி. ஏன்னா நம்ம வந்து இங்கே நிற்கிறோம் அப்படின்னா நமக்கு பேக்கில் இருக்கவங்களுடைய சப்போர்ட் இல்லாத நம்ம நிற்க முடியாது. இந்த அளவுக்கு அவர் ஃப்ரீயாக வந்து.